வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரட்டை இலை சின்னத்தின் வழக்கின் இறுதி முடிவு ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாகத்தான் வரும். அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிடக்கூடாது என்று எப்படி அவர்களால் கூற முடியும்? எடப்பாடி வழக்கு நிச்சயமாக தள்ளுபடி செய்யப்பட்டு ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த வழக்கை நீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளும் என்று ஓபிஎஸ் அவர்களது வழக்கறிஞர் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். பிப்ரவரி 12ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மரண அடியாக விழும் என்றும் தற்பொழுது வழக்கறிஞர்கள் தெரிவித்திருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஆதரவாளர்களுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், அதிமுகவை பொறுத்தளவிற்கு சரியான கூட்டணியை அமைப்பதற்கு மிக கடினமான சூழல் இருப்பதற்கு முக்கிய காரணமே உட்கட்சி மோதல்தான். இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் கூட்டணி கடைசி நேரத்தில் என்ன செய்வது என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் பலத்த கூட்டணி அமைப்பதற்கும் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு கடினமான சூழலும் ஏற்பட்டுள்ளது. இப்பேற்பட்ட சூழலில்தான் தற்பொழுது அதிமுகவை பொறுத்தளவிற்கு இரட்டை இலை சின்னத்தை தொடர்பாக முடக்க வேண்டும் என்று ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், புகழேந்தி மற்றும் திண்டுக்கல் சூரியமூர்த்தி வழக்கு தொடர்ந்ததை இடைக்கால தடை விதித்து இவர்களது வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் இரண்டு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மேலும் தேர்தல் ஆணையம் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிடுவதற்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது என்றும் தெரிவித்திருந்தார். ஏனென்றால் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை எப்படி ஆதரித்து பேச முடியும் என்ற கேள்விகளையும் தற்பொழுது எடப்பாடி அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் 3 முறை முன்னாள் முதல்வராக இருந்துள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பையும் ஆதாரத்தையும் வெளியிடாமல் உங்களது சுயநலத்திற்காக கட்சியிலிருந்து நீக்கினால் அதை தேர்தல் ஆணையம் தலையிடும், அதற்கு உரிமை உள்ளது. தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சிகளுக்கும் நிபந்தனைகளை வழங்கக்கூடிய இடத்தில் இருக்கிறது, உத்தரவுகளை பிறப்பிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது, இரட்டை இலை சின்னத்தை முடக்கக்கூடிய வகையில் அதிகாரங்கள் இருக்கிறது என்றும் ஓபிஎஸ் அவர்களது வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். 12ஆம் தேதி ஓபிஎஸ் அவர்களது கையில் முழுமையாக அதிமுக செல்லும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஆதரவாளர்களும் நிச்சயமாக பேரதிர்ச்சிக்கு உள்ளாவார்கள் என்றும் தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஓபிஎஸ் அவர்களது கையில் வந்தால் எடப்பாடி பழனிசாமி நிலைமை என்னவாக மாறும்? அதிமுக வெற்றியடைவதில் கடினம் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டால் பாஜகவின் கூட்டணியும் ஓபிஎஸ் அவர்களது தலைமையின் கீழ் செயல்படலாம், தவெகவின் கூட்டணியும் அதிமுகவில் இணையலாம். இது திமுகவிற்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தலாம் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகி உள்ளது.